வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து, அதாவது பெண்கள் வந்து கர்ப்பமடைந்த பிறகு பல்வேறு மருத்துவ காரணங்களுக்காக அல்லது சில தனிப்பட்ட காரணங்களுக்காக அந்த கருவை வந்து கலைக்க முற்படுகிறார்கள். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமது நாட்டில் இருபத்தி நான்கு வாரங்களுக்கு உட்பட்ட கருவை கலைப்பதற்கு உரிய அனுமதி பெற்று கலைப்பதற்கான உரிமை வகுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பார்த்திங்கன்னா அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க வழக்கு வந்து விசாரணைக்கு வருகிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தனது வீட்டில் தங்கி படித்து கொண்டிருந்த பதினைந்து வயது சிறுமி வந்து காணாமல் போய்விட்டார் என்று அவருடைய அந்த பதினைந்து வயது சிறுமியுடைய தாய் மாமன் வந்து புகார் தாக்கல் செய்கிறார். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய காவலர்கள் அந்த சிறுமியை தேடி கண்டுபிடித்து அந்த தாய்மாமனிடம் ஒப்படைக்கின்ற பொழுது அவர் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுகிறார். அப்பொழுது அந்த பதினைந்து வயது சிறுமி முப்பத்தி ரெண்டு வாரம் வந்து கர்ப்பமாக இருக்கிறார். கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் வந்து கர்ப்பமாக இருக்கிற நிகழ்வு தெரிய வருகிறது. இந்த நிலையில் வந்து அந்த சிறுமியினுடைய பெற்றோர், அந்த சிறுமி உட்பட்ட நபர்கள் அலகாபாத் உயர்நீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்து இந்த கருவை வந்து கலைப்பதற்கு அனுமதி வேண்டி வழக்கு தாக்கல் செய்கிறார்கள். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் அமர்வு என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக இந்த வழக்கில் வந்து கருவானது வந்து முப்பத்தி ரெண்டு வாரங்கள் வந்து வளர்ந்து விட்ட நிலையில் அந்த கருவை வந்து தொடர்வதால் இந்த சிறுமிக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பிரச்சனைகள் இருக்கிறது என்று மருத்துவ அறிக்கை கூறுகிறது. இருந்த போதிலும் அந்த கருவை வந்து கலைத்தாலும் கூட இந்த சிறுமிக்கு உயிருக்கும் உடலுக்கும் ஆபத்து ஏற்படுமா என்று பார்க்கின்ற பொழுது ஆபத்து ஏற்படும் நிலை உள்ளது. ஆக இந்த நிலையில் வந்து இந்த கருவை வந்து தொடர்வதற்கும் அதை வந்து கருவை கலைப்பதற்கும் இந்த பெண்மணிக்கே வந்து போதிய உரிமை இருக்கிறது, அவர்களே அது சம்பந்தமாக முடிவெடுத்து கொள்ளலாம் என்று தெரிவித்த நீதிபதிகள் இந்த வழக்கை பொறுத்தவரை அந்த சிறுமியினுடைய பெற்றோர்கள் தீவிர ஆலோசனைக்கு பிறகு இந்த கருவை வந்து தொடர்வதாகவும் குழந்தை பிறந்த பின்பு அந்த குழந்தையை உரிய முறையில் தத்து கொடுத்து விடுவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே இந்த குழந்தை தத்து கொடுப்பு என்பது தனிப்பட்ட நிகழ்வாக இருக்கிறதுனால் இந்த குழந்தை பிறந்தவுடன் அது உரிய முறையில் தத்து கொடுக்கப்படுகிறதா என்பதை அதனுடைய மாநில அரசு முடி அதை வந்து உறுதி செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிறது என்று கூறிய நீதிபதிகள் இந்த கருவை தொடர்வதும் அல்லது வந்து கலைப்பதும் அந்த பெண்மணிக்கு உண்டான விருப்பமாக அவர்களுக்குண்டான உரிமையாக கருதப்படுகிறது என்று இந்த வழக்கில் தீர்ப்பு கூறிய நீதிபதிகள் குறிப்பாக ஒரு கருவை வந்து இருபத்தி நான்கு மாதத்திற்குள் கலைக்க வேண்டிய உரிமை வந்து இருக்கிறது. அதுவும் போதிய மருத்துவ காரணங்களை ஒட்டி அவர்கள் உரிய அனுமதி பெற்று அதை கலைத்து கொள்ளலாம் என்ற நடைமுறை வந்து பயன்பாட்டில் இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கரு வந்து முப்பத்தி ரெண்டு வாரங்கள், கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் கடந்துவிட்ட நிலையில் இன்னும் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் வந்து குழந்தை பிறப்பு இருக்கின்ற சூழ்நிலையில் அந்த சிறுமிக்கு வந்து தொடர்ந்தாலும் வந்து மன ரீதியாக உடல் ரீதியாக பிரச்சனை ஏற்படும் என்று மருத்துவ அறிக்கை கூறினாலும் அந்த கருவை வந்து கலைத்தாலும் வந்து இந்த சிறுமி வந்து உயிர் பிழைக்கும் வாய்ப்பு வந்து மிகவும் குறைவாக உள்ளது என்பதனால் இந்த வழக்கை பொறுத்தவரை அவர்களே அந்த பெண்மணியே முடிவெடுக்கும் அதிகாரத்தை வந்து வகுத்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். ஆகவே நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகளை நாங்கள் அவ்வப்போது பதிவு செய்து கொண்டு வருகிறோம். சமூகத்தில் சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே துணை நிற்கிறது என்ற கோட்பாடு நிலவுவதால் சட்ட விழிப்புணர்வை மக்களிடையே பரவலாக்கி அடிப்படை கூறுகளை மக்களிடையே எடுத்து கூறி விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. அதற்கு உடனுக்குடனான பதில்கள் அல்லது அது சம்பந்தமான காணொலிகளை நாங்கள் பதிவு செய்கிறோம். மேலும் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த காணொலிகள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.